தமிழ் மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்? பற்றி எரிகிறது நேபாளம். நேபாளத்தில் என்ன நடக்கிறது? மிகப்பெரிய அளவில் இளைஞர்களின் கிளர்ச்சி. இளைஞர்களுடைய போராட்டத்தினால் முழு நேபாளத்தில் உள்ள அரசாங்கமே பதவி விலகியுள்ளது. குடியரசுத் தலைவர், பிரதமர், அதிபர் என்ற அனைவருமே பதவி விலகிவிட்டார்கள். என்ன காரணம் என்றால் 24 செயலிகளுக்கு தடை விதித்தது நேபாள அரசு. அதற்கு காரணம் நேபாள அரசு கூறுவது என்னவென்றால், தங்களுடைய நாட்டில் உள்ள அனைத்து மக்களுடைய டேட்டா சிம் கேட்கிறது. ஆனால் அதை கொடுக்க முடியாது என்று யூடியூப், வாட்ஸ்அப் போன்ற இணையதளங்கள் சொல்லிவிட்டது. அதன் காரணத்தினால் அனைத்து ஆப்களுக்கும் தடை விதித்தது நேபாள அரசு. இதற்காக இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் போராடினார்கள். ஏனென்றால் மிக முக்கியமான சமூக வலைதளங்கள் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், யூடியூப் என்ற மிக மிக முக்கியமான தளங்களையும் டெலிட் செய்து விட்டதால் மிகப்பெரிய அளவில் கிளர்ச்சி வெடித்தது அங்கு. அதன் காரணத்தினால் முழு அரசியல் கூடாரமே பதவி விலகிவிட்டது. இதனையடுத்து இதனால் முழு அரசியல். நன்றி தமிழ் மக்களே. தமிழ் மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்? பற்றி எரிகிறது நேபாளம். நேபாளத்தில் என்ன நடக்கிறது? மிகப்பெரிய அளவில் இளைஞர்களின் கிளர்ச்சி. இளைஞர்களுடைய போராட்டத்தினால் முழு நேபாளத்தில் உள்ள அரசாங்கமே பதவி விலகியுள்ளது. குடியரசுத் தலைவர், பிரதமர், அதிபர் என்ற அனைவருமே பதவி விலகிவிட்டார்கள். என்ன காரணம் என்றால் 24 செயலிகளுக்கு தடை விதித்தது நேபாள அரசு. அதற்கு காரணம் நேபாள அரசு கூறுவது என்னவென்றால், தங்களுடைய நாட்டில் உள்ள அனைத்து மக்களுடைய டேட்டா சிம் கேட்கிறது. ஆனால் அதை கொடுக்க முடியாது என்று யூடியூப், வாட்ஸ்அப் போன்ற இணையதளங்கள் சொல்லிவிட்டது. அதன் காரணத்தினால் அனைத்து ஆப்களுக்கும் தடை விதித்தது நேபாள அரசு. இதற்காக இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் போராடினார்கள். ஏனென்றால் மிக முக்கியமான சமூக வலைதளங்கள் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், யூடியூப் என்ற மிக மிக முக்கியமான தளங்களையும் டெலிட் செய்து விட்டதால் மிகப்பெரிய அளவில் கிளர்ச்சி வெடித்தது அங்கு. அதன் காரணத்தினால் முழு அரசியல் கூடாரமே பதவி விலகிவிட்டது. இதனையடுத்து இதனால் முழு அரசியல். நன்றி தமிழ் மக்களே.